இயேசு துணிவோடு செயல்பட்டதற்கு காரணம் இறை தந்தையோடு அவர் எப்போதும் ஒன்றித்திருந்தார். எனவே அவர் துணிவோடு இருந்தார். மார்க் நற்செய்தியாளர் ஒரு செய்தியை பகிர்வு செய்திருக்கிறாரு. படகு மூழ்க போகிறது, எல்லாரும் பயப்படுறாங்க. இயேசு தலையணை மீது தலை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு மட்டும் அச்சமின்றி கவலையின்றி உறங்கிக் கொண்டிருக்கிறார். அதற்கு பல காரணங்கள். ஒன்று, இயேசு களைப்போடு இருந்தார். எனவே களைப்பின் காரணமாக உறங்கிவிட்டார். ஆகவே அவர் அஞ்சவில்லை. இயேசுவின் துணிவின் ரகசியம் இறை தந்தையோடு அவருக்கு இருந்த நெருக்கம். அதுவே அவருடைய ஆளுமையின் வெற்றி. நாமும் துணிவோடு வாழ வேண்டும் என்றால் இயேசுவோடு நாம் நெருக்கமான உறவு கொள்ள வேண்டும். இறை வார்த்தையை நாம் வாசித்து அதன்படி வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்விலும் thunivu வருகிறது, நம்முடைய ஆளுமை மேன்மை அடைகிறது.